வந்தாலும் அது நிற்கப் போவதில்லைன்னு தெளிவா தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அந்த துக்கம் உங்களுக்குள் நிலைப்பதில்லை. நாம எத்தனை தரம் துக்கத்துல விழறோன்றதை நினைச்சு பயப்படுறோமே தவிர எத்தனை தரம் வெளியில வந்துட்டோம்னு நினைச்சு ஆனந்தப்பட மாட்டேங்கிறோம். பல முறை வெளியில வந்துட்டோன்ற தைரியம் இருந்தாலே துக்கத்தில் விழறதை பத்தி கவலை இருக்காது. ஆனா வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற தைரியம் இல்லாததுனாலே விழுந்து விடுவோமோங்கிற பயம் ஆழமாக நமக்குள் பதிய துவங்குகிறது. சாமி, நான் இருபது தரம் கீழே விழுந்திருக்கேன் சாமி, ஏன் இப்படி நடக்குது? இருபது தரம் கீழே விழுந்திருக்கீங்கன்னா என்ன அர்த்தம்? இருபத்தோரு தரம் எந்திரிச்சு நின்னு இருக்கீங்க, அதனாலதான் இருபது தரம் கீழே விழுந்திருக்கீங்க. எழுந்து நின்ற விஷயங்களை நினையுங்கள். மீண்டும் மீண்டும் நீங்கள் துக்கத்திலிருந்து வெளிவந்த விஷயத்தை நினையுங்கள். வெளிவந்ததை நினைத்தாலே எதிலும் ஒட்டாத ஆன்மா, உங்களுடைய ஆன்மா வந்து இது எதனாலும் ஒட்டப்படாமல் இருக்கிறதுங்கிற தெளிவு வரும். எதனாலும் எதிலும் ஒட்டாமல் உங்கள் ஆன்மா இருக்குன்னு தெரிஞ்சாலே மிகப்பெரிய சுதந்திரத்தை, மிகப்பெரிய ஆனந்தத்தை, மிகப்பெரிய நிம்மதியை அனுபவிக்க துவங்குவீர்கள். அந்த மிகப்பெரிய நிம்மதி, மிகப்பெரிய சுதந்திரம், மிகப்பெரிய ஆனந்தம் உங்களுக்குள் மலர்வதுதான் ஆத்ம சுகம். ஆத்மாவினுடைய மிகப்பெரிய குணத்தை, உங்களை நீங்களே சுதந்திரப்படுத்திக் கொள்ளுகிற குணத்தை கிருஷ்ணன் இங்கு அளிக்கின்றார். ஆழ்ந்து புரிஞ்சுக்குங்க. இந்த ஒரு ஆன்ம ரகசியம் உங்களுக்கு புரியுமானால், உங்களுக்குள் தெளிவாகுமானால், உங்களுக்குள் மலர்ந்து விடுமானால், இந்த வினாடியிலிருந்து உங்களுடைய பல துக்கங்களை நீங்கள் கரைத்து விடுவீர்கள். பல துக்கங்களை ஏற்றுக்கொள்ளாமல், பயமில்லாமல், வாழாமல் அழித்து விடுவீர்கள். துக்கமே பிரச்சனை இல்லை, துக்கத்திலிருந்து வெளியே வர முடியாம போயிடுமோன்ற பயம் பிரச்சனை. அதனால எதிலிருந்தும் வெளிவர முடியும், எதையும் வாழ முடியும், எதிலும் நிலைத்திருக்க முடியும் என்கின்ற சத்தியம் புரியுமானால், எதனாலும் பாதிக்கப்படாத தூய்மையான உணர்வு உங்களுக்குள் இருக்கிறது என்கின்ற தெளிவு புரியுமானால், நீங்கள் பந்தத்தை பற்றி பயப்பட மாட்டீர்கள், பயத்தை கண்டு பயப்பட மாட்டீர்கள். பயம் உங்களை கண்டு பயந்து ஒதுங்கும். அடுத்து.